ஏற்கனவே ஒரு காணொலியில் வயிற்று பிரச்சனையை பற்றி பார்த்தோம். இந்த காணொலியிலையுமே வயிறு சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு சில பிரச்சனைகளை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அல்சர்ன்னு சொல்லக்கூடிய வயிற்று புண்ணுக்கு செவ்வாயும் ராகுவும் பொறுப்பேற்கிறாருன்னு சொன்னோம். இதில் ஒரு சில பேருக்கு சரியாக உமிழ்நீர் சுரக்காது, இல்லை சாப்பிடும் பொழுது சரியாக மெல்லாமல் முழுங்கிடுவாங்க, டக்கு டக்கு டக்குன்னு முழுங்கிடுவாங்க. அதை நன்றாக மென்று உமிழ்நீரோட கலந்து உள்ளே அனுப்புகிற வேலையே கிடையாது. அந்த மாதிரி ஏற்படக்கூடிய அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சனி பகவான் பொறுப்பேற்பார். அதே மாதிரி உணவு பாதை, அதில் ஏற்படக்கூடிய புண்கள், அந்த உணவு குழாயில் ஏற்படக்கூடிய துவாரங்கள் ஏற்படும் ஒரு சில பேருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அவங்களுடைய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் ராகுவும் கேதுவும் பொறுப்பேற்பாங்க. ஒரு சில பேருக்கு நாக்கு பூரா புண்ணாயிரும், வாய் புண்ணு வந்துடும். இப்போ நாக்கு புண்ணும் வாய் புண்ணும் ஒருத்தருக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு வயிற்றுல புண்ணு இருக்குன்னு அர்த்தம். இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய புண்ணை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த வாய்ப்புண். அந்த மாதிரி அந்த நாக்கு புண்ணுக்கும் வாய் புண்ணுக்கும் பொறுப்பேற்கக்கூடிய கிரகங்கள் புதனும் ராகுவும். இதை வச்சு தான் நம்ம அதை ஜட்ஜ் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ ஒழுங்காக சாப்பிட்றாங்களோ இல்லையோ, நொறுக்கு தீனி எக்கு தப்பாக சாப்பிடுவாங்க. அப்போ நொறுக்கு தீனினால் ஏற்படக்கூடிய வயிற்று உபாதைகள் ஒரு சில பேருக்கு வரும். அதுக்கு என்ன பலகாரம், சேவு, மிச்சரு, கடையில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை எப்போ பார்த்தாலும் நொறுக்கிட்டு இருப்பாங்க. இதனால் வரக்கூடிய வயிற்று பிரச்சனைகளுக்கு சனி மற்றும் சந்திரன் பொறுப்பேற்கிறார்கள். இப்போது ஃபாஸ்ட் ஃபுட்டு கலாச்சாரம் சொல்கிறோம். அதே மாதிரி அதிகப்பட்ட மசாலா உணவுகள், மசாலா அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் சேர்த்த உணவுகளை அதிகம் சாப்பிடுவதன் மூலமாக வயிற்று உபாதைகள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு குரு பகவானும் சனி பகவானும் பொறுப்பேற்கிறார்கள். அதிலே பார்த்தீங்கன்னா குடல் பூச்சிகள் இருக்கும், புழுக்கள் இருக்கும், நாடா புழு, கொக்கி புழு, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா ராகுவும் கேதுவும் பொறுப்பேற்கிறார்.